Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நடக்குதுங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம் நடக்குதுங்க. நம்ம மல்லியை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக நம்மளோட ரஞ்சிதாவோ ராஜேஸ்வரி குண்டுப்பாட்டி கிளவி மூணு பேரும் சதி பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்ம விஜய் வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு மல்லி எந்த கதியான போ அப்படின்னு சொல்லிட்டு கோயிலே விட்டு வந்துட்டாருங்க. ஏன்னா கண்டு கூட இல்லை. அதுக்கப்புறம் நம்மளோட பாபு எல்லாருமே கிளம்பிட்டாருங்க. பாபு போகும்போது ஒரே ஒரு டைலாக் தான் சொன்னாங்க, நான் இறந்துட்டாலும் என் சாவுக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்தாலும் அது நீயும் உன் புருஷனும் தான் வாங்கிட்டு வரணும், தனியாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரமாக ஒரு டைலாக் விட்டு கிளம்பிட்டாரு. நாகும் ஒரு பக்கம் டைலாக் விட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜய், நீங்கள் நல்லா இருந்தால் போதும் மல்லி, நான் கிளம்புறேன்னு கிளம்ப எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. போலீஸ் கூட கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் மல்லி மட்டும் அனாதையாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி கூட சப்போர்ட்டுக்கு நம்ம குண்டு பாட்டி இருக்காங்க, அவங்களோட அத்தை. இப்போ சந்தோஷமா நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு என்னை இப்படி மாட்டி விட்டீங்களே, இப்போ நான் விஜய் சார் மூஞ்சில் எப்படி முழிப்பேன், நான் என்ன நினைப்பாரு அப்படின்னு கேட்க, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத மல்லி, ஆரம்பிச்சதை நானே முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல, இதுக்கப்புறம் என்னடா நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்தா பேக்கை தூக்கி நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தா உள்ள மூணு பேரை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரிக்கு தலைவலி, ரஞ்சிதாவுக்கு இடுப்பு வலி, குண்டு பாட்டிக்கு முட்டி வலி, மூணு பேரும் முக்கி முக்கி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம ஆளுங்க என்ட்ரி கொடுக்க, ஏதோ பார் உள்ள வந்த காலை வெட்டிடுவேன், உசுரோடு இருக்க மாட்டே வெளியே போடி அப்படின்னு குண்டுப்பாட்டி சொல்ல, உடனே நம்மளோட குண்டத்தை என்ன சொல்லுதுன்னா, சரிடி சேட்டுக்குட்டி, வரும்போதே போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துட்டு தான் வந்துக்கிறேன், என் உயிருக்கு எதனா ஆச்சு வையன் பங்கம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல ஆன்னு வாயை பொழக்கிறாங்க மூணு பேரும். அதுக்கப்புறம் இவங்க உள்ளே போக ட்ரை பண்ணுறாங்க. ஆர்த்திட்டு கூட ஆள் இல்லைங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. விஜய் வந்து உனக்கு நான் தாலி கட்டிட்டேன்றதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் என்னடா நடக்கும், ஐயோ உள்ளே போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்ல பார்த்தா வெண்பா குட்டி மல்லியம்மான்னு கட்டி பிடிக்கிறாங்க ஓடி வந்து. பட் நம்ம விஜய், வெண்பா உள்ளே போ, இனிமேல் இந்த மாதிரி வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, உடனே நம்மளோட யாருன்னு பார்த்தீங்கன்னா மல்லி, நீ போ வெண்பான்னு சொல்ல வெண்பா குட்டி உள்ளே போயிடுறாங்க. ஆனால் ஒரு விஷயங்க, வெண்பா குட்டி ஏன் சொன்ன ஒன்று பேச்சு கேட்டாங்கன்னா, எப்படியும் மல்லி இங்கே தானே இருக்க போகிறாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு. ஸோ இதனால் ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த நான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னொரு விஷயங்க, நம்ம மல்லி பண்ணது சரியா தப்பா நான் கேட்க வரல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க பண்ணது நான் சரின்னு நினைக்கிறேன். உங்கள் யாருக்காவது சரின்னு பட்டா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தப்புன்னு பட்டா சொல்லாதீங்க, மனசு ஹர்ட் ஆகிடும். ஏன்னா மல்லி ஃபேன் இல்லையா, மல்லிக்காக தான் இருக்கேன். ஸோ இந்த டைமில் இப்படி பேசினா அப்செட் ஆகிடும், ஹர்ட் ஆகிடும், அப்புறம் ஃபீல் ஆகிடும். இதுதான் இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். ஏன்டா இன்னைக்கு ஃபேஸ் டல்லாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க, நைட்டு இருந்து ஏதோ ஒரு மூட் அவுட்டுக்கு. மல்லியை கல்யாணம் பண்ணிட்டாரு, பட் விட்டு போயிட்டார். கல்யாணம் பண்ணதுக்கு ஒரே காரணம் நம்ம போலீஸ் மிரட்டது தான். வாக்கு மூலம் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, மல்லி தான் உங்கள் பொண்டாட்டி, அவங்க தான் வெண்பாவை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ தாலி கட்டுறதுல என்ன பிரச்சனை, நம்ம போலீஸ் சொல்லி இதுக்கு மேலே எதனா பண்ணேன்னா தற்கொலைக்கு தூண்டுனேன், கல்யாணம் பண்ணி ஏமாத்தினேன், ரெண்டாவது கல்யாணம் வந்து அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் உள்ள தூக்கி வச்சு முட்டிக்கு முட்டி லட்டிக்கு லட்டி தட்டிடுவோம், மரியாதை போய் உட்காந்து தாலியை கட்டுறான்னு போலீஸ் சொல்ல தாலியை கட்டாருங்க. விஜய் இதனால தான் கட்டிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது என்ன நடக்கும்போது வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.